ஏது மூடு அத்த மூடு ஏது மூடு புக்கள மூடு ஏது மூடு முண்டு மூடு.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. Vlog publish பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஒன் மந்த் பக்கம் ஆக போகுது. பசங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தது. அதுக்கப்புறம் வந்து எனக்கும் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ், அதாவது த்ரோட் இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்துடுச்சு. இப்போ கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுதில்ல, இந்த பக்கம் வந்து நிறைய மழை பெஞ்சிட்டு வேறு இருக்குது. அதனால் அந்த மாதிரி இருந்தது. சரி, விலாகுக்கு வாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா ரொம்ப பக்காவாக இருக்கணும்னு. இப்போ கூட நல்லா இருக்குதான்னு தெரியலை, பட் வாய்ஸ் எப்படி இருக்குதுன்னு கேட்டுட்டு எப்படியாவது ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க, நல்லா இருக்குது இல்லை நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா விலாக் வீடியோ அவ்வளோ வீடியோஸ் இருக்குது, எதுக்குமே வாய்ஸ் கொடுக்கல. அன்னைக்கு பசங்க வந்திருந்தப்போ நாங்கள் எங்கே போனோம்னா ஏலகிரி தான் போனோம். எங்களுக்கு நியர்பை சுற்றுலாத்தலம் அப்படின்னா ஏலகிரி தான். என்னோடய சின்ன டாக்டர், என்னோடய பையன் வந்து ஏலகிரி போனதே இல்லை, 6th படிக்கும்போது போனேன்னு சொன்னாங்க. அதனால அப்படியே விசிட் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து ஃபண்டேரா பார்க் போனோம். அவனுக்கு டாக் அனிமல்னால் ரொம்ப பிடிக்கும். பட் பேர்ட்ஸ் எல்லாம் வந்து அடைச்சி அவங்க ரொம்ப பயமாக இருந்த மாதிரி இருந்தாங்க. அதனால் அங்கே என்னை வீடியோவும் எடுக்க விடலை, ஃபோட்டோவும் எடுக்க விடலை. பாவம் அது எதுவும் பண்ணாதீங்க, இவ்வளோ கூட்டமாக இருக்கிறனால எல்லாம் பயந்து போயிருக்குது அப்படின்னு அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாக் இருக்கக்கூடிய இந்த ஷெட்டுக்குள்ளே மட்டும் போனாங்க. டாக்னால் அவனுக்கு பயங்கர உயிருங்க. ஃப்யூச்சரில் அவனோட வீடு வந்து கண்டிப்பாக டாக்ஸ் தான் நிறைஞ்சிருக்கும். டாக் மட்டும் கிடையாது, பேர்ட்ஸு, ஸ்னேக் கூட இருந்தாலும் இருக்கலாம். அந்தளவுக்கு வந்து அவருக்கு இந்த அனிமல்ஸு, பெட்ஸு இதிலெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆர்வம் அண்ட் அதிகமான பாசமும் கூட. எங்கள் தெருவில் இருக்கிற நாயெல்லாம் இவர் வந்த உடனே அப்படியே சுற்றி வந்துடும். இவர் மேலேருந்து பிஸ்கட்ஸ் அது இதுன்னு எல்லா ஸ்நாக்ஸும் அந்த நாய்களுக்கு தான் போடுவான். இப்போ கூட நீயா நானால ஒரு டாக் ஷோ போனது, நாய் அப்படிங்கிறத பற்றி நிறைய வைரலாகவும் போச்சு. நிறைய அதை பற்றி ஒரு கான்வர்சேஷன் அது இதுன்னு நிறைய போயிட்டு இருந்தது. என்னை பொறுத்தவரை கவர்மெண்ட் தான் இதுக்கு வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு சொல்யூஷன் வந்து பண்ணணும். வேக்சின் கட்டாயமாக போடணும். அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் உயிரை வந்து காப்பாற்ற முடியும். இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் ஃபண்டேரா போயிட்டு அதுக்கப்புறம் ஏஆர் பேலஸ் போனோம். இந்த ஏஆர் பேலஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கலாம், மெமோரிஸ் வந்து நிறைய இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்கும். ஒன் டைம் பார்க்கலாம், அதுக்கு மேலே போகிறதுக்குலாம் நம்மளுக்கு கண்டிப்பாக போர் அடிச்சிரும். இங்கே வந்து நாங்கள் 2023 போனோம். அந்த மெமோரிஸை வந்து ரீகலெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.